ஓம் அகத்தீசாய நமஹா. சித்தரின் வழியில் பயணம் சேனல் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ரொம்பவே மர்மமானது, அதே சமயம் சுவாரஸ்யமானது. கிராமங்கள்ல ராத்திரி நேரத்தில் டக் டக் டக்னு ஒரு சத்தம் கேட்டா பெரியவங்க பயப்படுவாங்க. அது சாவு குருவி, எமனின் வாகனம், ஏதோ கெட்டது நடக்கப் போகுதுன்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே சித்தர்கள் இந்த பறவையை அபசகுணமா பார்த்தாங்களா? அகத்தியர் எழுதிய பஞ்சபட்சி சாஸ்திரத்துக்கும் இந்த பறவைக்கும் என்ன சம்பந்தம்? வாங்க, சித்தரின் வழியில் இதுக்கான விடையை தேடுவோம். முதல்ல இந்த புகைப்படத்தை பாருங்க. வெறும் காய்ந்த இலை, சருகு, பாறைன்னு நினைச்சீங்கன்னா அதுதான் இயற்கை வச்ச ட்விஸ்ட். இங்கே ஒரு பறவை இருக்கு. இதுக்கு பேரு தான் Indian nightjar, Indian nightjar. தமிழ்ல இதே பக்கி நும், கிராமத்தில் சாவு குருவினும் படுகை குருவி நும் கூப்பிடுறாங்க. சரி, நம்ம நேயர்கள் கேட்ட கேள்வி, சித்தர்கள் இந்த பறவையை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க? சித்த மருத்துவத்திலையும் ஜோதிடத்திலையும் பக்கிங்கிற வார்த்தை ரொம்ப பிரபலம். மாபெரும் சித்தர் அகத்தியர் பஞ்சபட்சி சாஸ்திரம் அப்படின்னு ஒரு தனி சாஸ்திரமே எழுதியிருக்காரு. அதாவது வல்லூறு, ஆந்தை, காகம், கோழி, மயில் இந்த அந்த பறவைகளை வச்சு மனுஷனோட விதியை கணிக்கிற முறை அது. அகத்தியர் சொன்ன அந்த பஞ்சபட்சிக்கும் நாம படத்துல பார்க்கிற இந்த பக்கி பறவைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. வெறும் பெயர் ஒற்றுமைதான். அப்போ சித்தர்கள் இதை வெறுத்தார்களா? சித்தர்களின் சகுன சாஸ்திரத்துல சில குறிப்புகள் இருக்கு. இரவு நேரத்துல இது எழுப்புற சத்தம் ஒரு கல்லை விட்டு எரியற மாதிரி தாழ் லயத்தோட இருக்கு. அந்த காலத்துல மின்சாரம் இல்லாத இருட்டுல இந்த சத்தம் மக்களுக்கு ஒரு பயத்தை உண்டாக்குச்சு. அதனால இதை துரதிர்ஷ்டத்தின் அடையாளமா மக்கள் பார்த்தாங்க. ஆனா அன்பர்களே, சித்தர்கள் இயற்கையை தெய்வமா மதிச்சவங்க, அன்பே சிவம்னு சொன்னவங்க. உண்மையில இந்த பறவை இயற்கையின் ஒரு அற்புதம். பகலா காகம் கழுகு கிட்ட இருந்து தப்பிக்க இறைவன் இதுக்கு கொடுத்த வரம்தான் உருமறைப்பு, Camouflage. காய்ந்த இலைகள் மாதிரி தன்னை மாத்திக்கிட்டு தவம் பண்ற முனிவர் போல அசையாம உட்கார்ந்திருக்கும். விவசாயிகளுக்கு இது ஒரு நண்பன். பயிர்களை நாசம் பண்ற பூச்சிகளை ராத்திரியில பிடிச்சு சாப்பிடும். இது யாருக்கும் சாவ கொண்டு வர்றது இல்லை. இதுவும் பசிக்கு இரை தேடுற ஒரு அப்பாவி ஜீவன்தான். ஆக சாவு குருவிங்கிறது மக்களின் பயத்தால் வந்த பெயர். ஆனா சித்தரின் வழியில் பார்த்தா ஒவ்வொரு உயிரினத்துக்குள்ளும் இறைவன் இருக்கான். இனிமே ராத்திரி நேரத்துல இந்த பறவை சத்தத்தை கேட்டா பயப்படாதீங்க, சந்தோஷப்படுங்க. இதே மாதிரி இன்னும் பல மர்மமான விஷயங்களை சித்தர்களின் பார்வையில தெரிஞ்சு கொடுத்துட்டீங்க. நம்ம சித்தரின் வழியில் பயணம் சேனலை Subscribe பண்ணுங்க. ஓம் அகத்தீசாய நமஹா. நன்றி, வணக்கம்.